நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார் அப்படின்னு இருக்கு. இன்னொரு வசனத்தையும் வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். ஏசாயா ஆறு ஒன்றை வாசிங்க.
ஊசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கக் கண்டேன். அவருடைய வஸ்திரத் தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
இந்த ரெண்டு காரியத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சிங்காசனத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஆறில் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் ஆண்டவர் வீற்றிருக்க கண்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்காசனம் இருந்ததில் அதில் ஒருவர் வீற்றிருந்தார். இப்போ நம்ம சிங்காசனத்தை பற்றியும் பார்க்கணும், உட்கார்ந்துருக்கிறவரை பற்றியும் பார்க்கணும். அப்போ தான் நமக்கு அதுக்கான விளக்கம் கிடைக்கும். பொதுவாக நாம் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சிங்காசனத்தில் சிங்காசனத்தின் காரியத்தை குறித்து கவனிக்கிறது நம்ம தனியாக ஒரு பார்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக பார்க்கணும். சிங்காசனம் என்ன, அந்த சிங்காசனத்துக்கான அர்த்தம் என்ன, அதனுடைய அதிகாரம் என்ன, சிங்காசனங்கள் எத்தனை இருக்குது நமக்கு தெரியும். ஆண்டவர் ஒரு சிங்காசனத்தை வச்சுருந்தார் வானத்தில். இவன் சொல்கிறான், பிசாசு சொல்கிறான், நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனத்தை போடுவேன். இவன் ஒரு சிங்காசனத்தை போடணும்னு நினைக்கிறான். இப்போ அந்த சிங்காசனத்துக்கும் இந்த சிங்காசனத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? இந்த மாதிரி சிங்காசனத்தை குறித்து பார்க்கறதுனா அது ஒரு தனி பாடம் இருக்குது. அதே நேரத்தில் அதில் உட்கார்ந்து இருக்கிறவர், நம்ம இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். அந்த சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருந்தார். இந்த வீற்றிருக்கிறவர் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார். அதாவது இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு பாடத்துக்காக அல்லது நாம் ஆவிக்குள்ளான அனுபவத்தை கற்றுக்கொள்வதற்காக. இது வெறும் ஏதோ படிச்சுட்டு போகிறதுக்கான ஒரு புஸ்தகமே கிடையாது. பொதுவாக நீங்கள் எல்லா புக்குமே படிச்சுட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மார்க் வாங்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், அவ்வளோதான். அதான் அவங்களுக்கு முக்கியம். அந்த பாடம் அவங்களுக்கு வாழ்க்கையில் தேவைப்படுமா தேவைப்படாதான்னு கூட தெரியாது. அதனால் பல பாடங்கள் நமக்கு வந்து மனப்பாடம் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டா போதும். பல புத்தகங்கள் அப்படி தான் இருக்குது. அது ஒரு வாழ்க்கைக்கு அந்த இடத்துக்கு மட்டும் தேவைப்படும். ஆனால் இந்த ஒரு புஸ்தகம் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை இந்த புஸ்தகத்தின்படி அமைத்து கொண்டால் மட்டும்தான் ஏதோ ஒன்று எனக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இது எழுதப்பட்டிருக்கு. அப்போ இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் நமக்கு தேவையானது, பர்டிகுலராக நமக்கு தேவையானதான விஷயம் இருக்குது. அதை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோம்னா நம்ம அந்த பார்ட்டில் வீக் ஆகிடுவோம். நீங்கள் எழுதும்போது கூட பாருங்கள், முந்தியெல்லாம் இப்போ அது இருக்கான்னு தெரியாது, ஒரு கமா கூட முக்கியம்பாங்க எழுதும் போது. ஒரு செய்யுள்ள ஒரு கமா முக்கியம், ஒரு புல் ஸ்டாப் முக்கியம் எல்லாம் சொல்லுவாங்க. அதை விட இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். ஆனால் அதை நாம் ரொம்ப கேஷுவலாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான ஒரு மிக முக்கியமான சத்தியம் நமக்கு கிடைக்காமலே போய்விடுகிறது. பல நேரங்களிலே நான் அப்படி இழந்திருக்கிறேன். நிறைய சத்தியத்தை கேஷுவலாக படிச்சுட்டு போயிட்டு திருப்பி ரெண்டாவது தடவை மூணாவது தடவை படிக்கும் போது தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற எத்தனையோ காரியங்களை, பொக்கிஷங்களை கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ ஒரு மூணு வசனத்தை ஃபஸ்ட்டு வாசித்துருவோம். இந்த மூணுத்துக்கு உள்ள டிஃபரன்ஸை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு இருபத்தி ரெண்டு ஒன்றை வாசிங்க.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்குக் காண்பித்தான்.
இது ஃபஸ்ட்டு. அதாவது பளிங்கும் சுத்தமான ஒரு நதி, தேவனும் ஆட்டுக்குட்டிய, ஒரு சிங்காசனத்துக்குள்ள இவ்வளோ காரியங்கள் இருக்குது. அடுத்து நான்காம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது வசனம்.
வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்தச் சிங்காசனத்தைச் சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல தோன்றிற்று.
இப்போ இதில் ரெண்டாவது மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது அதில் ஒருவர் வீற்றிருந்தார், அப்படிதானே இருக்குது. அவர் பார்வைக்கு பதுமராகத்துக்கும் வஜ்ரக்கல்லுக்கும் ஒப்பாக இருந்தார் அப்படின்னு இருக்கு. இந்த நல்ல கவனிங்க, அங்கே மூணு காரியங்கள் சொல்லப்படுது சிங்காசனத்தில். இங்கே ஒரே காரியம் சொல்லப்படுது சிங்காசனத்தில், ஒருவர் வீற்றிருந்தார். ஆனால் அவருடையதான அமைப்பு வேற இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா பளிங்குக்கு ஒப்பாக ஒரு நதி புறப்பட்டு வந்தது. இன்னும் ஒரு வசனத்தை வாசித்துருங்க. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. சகரியா ஆறு பதிமூனை வாசிங்க.
அவரே கர்த்தருடைய ஆலயத்தைக் கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாகச் சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும்.
அந்த சிங்காசனத்தின் மேல் ஆளுகை செய்வார், ஆசாரியராகவும் இருப்பார். இது ரெண்டுத்துக்கு நடுவிலே ஒரு சமாதானத்தின் காரியம் உண்டு. அப்போ நல்லா கவனிங்க, இந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிறவர் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக இருக்கிறார். ஃபஸ்ட்டு நம்ம சிங்காசனம்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது சிங்காசனத்திலேயே டிஃப்ரென்ஸ் இருக்குது, உயரமும் உன்னதமான சிங்காசனம் இருக்குது, இப்படி நிறையா இருக்குது. ஆனால் சிங்காசனத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறவர் அவருக்குள்ளேயே இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு இடத்துல வேற மாதிரி இருக்கிறாரு, பதுமராகத்துக்கும் வஜ்ரக்கல்லுக்கும் ஒப்பாக. ஒரு இடத்துல சுத்தமும் தெளிவுமான பளிங்குக்கு ஒப்பான ஒரு நதி புறப்பட்டு தேவனும் ஆட்டுக்குட்டியானவர், அங்கே அவர் ஆட்டுக்குட்டியானவரை போல இருக்கிறார். இங்கே பார்த்தா ஆசாரியரும் ராஜாவுமாக இருக்கிறார். இந்த மூணு, இப்போ நம்ம இந்த மூணு காரியங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு விதமான எக்ஸ்பிரஷன் அல்லது மூணு விதமான காரியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒரே சபைக்கு தான், நமக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த வேதத்தில் எழுதியிருக்குது. அப்போ இந்த மூணுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? ஆனால் சிங்காசனத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக நமக்கு தெரிகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு அவர் தூதனானவராக வெளிப்பட்டார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கர்த்தருடைய தூதனானவர், அவங்க தூதனானவர் தூதனானவராக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டு இருக்கிறார். அப்படிதானே இருக்கிறது.
ஆனால் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிதாவாகிய தேவன் ஒருத்தருக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ பிலிப்பு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பிதாவாகவும் இருக்கிறாரு, தூதனாகவும் இருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ இந்த வெளிப்படுத்தக்கூடியதான காரியம் என்ன, ஏன் அப்படி வெளிப்படுத்துகிறார், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காரியம் தான் ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம இந்த காரியத்தை பார்க்குறோங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போ முதலாவது நம்ம ஒரு வாசித்த சிங்காசனம், அதில் உட்கார்ந்திருந்தவர் எப்படி இருந்தார் வாசிங்க. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்குக் காண்பித்தான்.
நல்லா கவனிங்க, இந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவங்க மூணு பார்ட்டாக தெரிகிறாங்க. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, தேவன் ஒருவரே, கர்த்தர் ஒருத்தர் தான். இன்றைக்கும் இந்த திருத்துவத்துக்கான பல விதமான உபதேசங்கள் போயிட்டே இருக்குது. அதில் ஒரு சில காரியங்களை ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. அதில் ஒன்று என்னன்னு கேட்டால், தேவன் மூவராக தெரிகிறாருங்கிறத அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவர் ஒருத்தர் தாங்கன்றாங்க. நான் ஒருத்தர் தான்ங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் மூணு பரிமாணமாக இருக்குது, த்ரீ டைமென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கலரை எடுத்துக்கிட்டால் கூட மூணு கலர் சேர்ந்தாதான் ஒரு கலர் வருது இல்லையா? க்ரீன், ப்ளூ இதெல்லாம் சொல்லுவாங்க, எல்லோ இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு கலர் வருதும்பாங்க. அந்த மாதிரி த்ரீ டைமென்ஷன் அப்படிம்பாங்க. இந்த மூணு டைமென்ஷனாக அவர் வெளிப்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலர் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் இயேசுன்னு சொல்லணும், பிதான்னு சொல்லக்கூடாது, அவரை ஆவியானவர் தனியாக கிடையாது. இங்கே அவர் வந்து எப்படி இருக்கிறார்னா ஒவ்வொரு விதமாக, இப்போது ஒரு உதாரணத்துக்கு எவ்வளோ உதாரணம் சொல்லியாச்சு, இப்போவும் சொல்கிறோம் கர்த்தர் ஒருத்தர் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. விசுவாசம் ஒன்று தான், ஞானசானம் ஒன்று தான், கர்த்தர் ஒருத்தர் தான், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அந்த தேவன் அவங்களுக்கு தூதனானவராக தெரிஞ்சாரு, நமக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவாக தெரிகிறாரு, பிதாவாகிய தேவனாக அவர் தெரிகிறாரு. பல இடங்கள்ல அவர் போகிற விதமாக காண்பிக்கப்படுகிறார். அதை புரிஞ்சுக்கிற ஒரு அனுபவம் வேணும். அது ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு சத்தியம் இருக்குது. ஏன் அப்படி காட்டுறாருங்கிறதுக்கு ஒரு, ஏன் அவங்களுக்கு தூதனானவராக காட்டினார்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்மகிட்ட ஏன் வந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்து தேவனாக கர்த்தராக வெளிப்படுறாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ அந்த இடத்துல இருக்குது. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இருக்கு இல்லையா? இது முடிவு. நியாய தீர்ப்புக்கு பிறகு நித்தியத்துக்குள்ள போகுது உலகம். நியாய தீர்ப்பெல்லாம் முடிஞ்சு இப்போ எங்கே போகுது? நித்தியத்துக்குள்ள போகுது. நித்தியத்துக்குள்ள போகும்பொழுது சிங்காசனத்தை பார்க்கும் பொழுது அவர் எப்படி எக்ஸ்பிரஸ் ஆகிறாரு? புதிய எருசலேம், புதிய எருசலேம் என்பது மணவாட்டி சபை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படத்தில் இருபத்தொன்னு ரெண்டுல சொல்லும் பொழுது, நீ வா ஆட்டுக்குட்டி அவனுடைய மனைவியாகிய மணவாட்டியை நான் உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி, அந்த புதிய எருசலேம் பற்றி தான் இருபத்தோராம் அதிகாரம் இருக்கு. அந்த புதிய எருசலேமுக்குள்ள பாய்கிற நதியை குறித்து தான் அங்கே சொல்லப்படுகிறது. அப்போ அந்த புதிய எருசலேமுக்குள்ள இருக்கிற சிங்காசனத்தை குறித்து தான் சொல்லப்படுகிறது. அந்த சிங்காசனத்தில் மணவாட்டி சபைக்கு தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால், மூன்று காரியங்கள் அங்கே காண்பிக்கப்படுகிறது. ஒன்று சுத்தமும், அந்த வசனம் வாசிங்க இருபத்தி ரெண்டு ஒன்று, பளிங்கு போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி. இது யாரை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
அந்த பரிசுத்த ஆவியை ஊற்றப்படுவதற்கு அடையாளமாகத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும், அந்த இடத்துல வறண்ட நிலத்தில் ஆறுகளையும். இன்னும் சொல்ல போனால் இயேசு கிறிஸ்து சொல்றார் இல்லையா, தாகமாக இருக்கிற என்னிடத்தில் வரக்கடவன் ஜீவ தண்ணீர் ரெண்டை வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்றாருல்ல. அப்போ இந்த தண்ணீர் நதி என்பது யாரை குறிக்கிறதுனா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. சுத்தமும் தெளிந்த, நம்ம ஆண்டவர் சொல்றார்ல, தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு அவர் தந்திருக்கிறார் அப்படின்ற. அப்போ ஒரு சிங்காசனத்தில் இருக்கும் பொழுது அந்த சிங்காசனத்தில் இருந்து முதலாவதாக பரிசுத்த ஆவியினுடையதான நதி புறப்பட்டு வரணும். இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதியாகமத்தில் ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக ஓடியதுன்னு இருக்கு இல்லையா? அந்த ஒரு நதி தான் இங்கே இருக்கு. அதனுடைய விளக்கம் இங்கே இருக்கு. அது பூமியில ஓடின நதி, இது நித்தியத்தில் ஓடுகிற நதி, பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் சிங்காசனத்திலிருந்து புறப்படுகிறார். சிங்காசனம் என்பது ஆளுகையை குறிக்கிறது. இப்போ உங்களை என்னைய கர்த்தர் என்ன சொல்றாரு வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல, ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
அப்போ நாமும் எதுக்காக இந்த பாடத்தை பார்க்குறோன்னா, அவர் எப்படி சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அப்படியே நம்மையும் அவரோடு கூட உட்கார வைக்க போகிறார். அப்படி அப்படிதானே சொல்றது வசனம், அப்படிதானே இருக்கு. அப்போ நான் கற்றுக்கொள்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் எனக்கு ஒரு பெனிஃபிட்டை கர்த்தர் வச்சிருக்கிறார். எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்தி கேட்கணுன்றதுக்காக இங்கே இல்லை. நோனிங்க, நம்ம செய்தி கேட்கறது ஞாயிற்றுக்கிழமை காலைல ரொட்டீனாக செய்தி கேட்க வந்தேன், அது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்தி கேட்கறதுக்காக நான் வந்தேங்கிறதுக்காக இல்லை. அப்படி ஒரு சர்வீஸ் ஆர்டரே நமக்கு கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். நான் ஏன் ஒவ்வொரு முறையும் சபைக்குள்ளே வந்து செய்தி கேட்குறேன்னா, அந்த செய்தி என்னை மாற்றணும், அந்த செய்தி என்னைக்குள்ள ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு வழிவகை செய்யணும். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கன்னா அவன் எதையோ கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று விரும்புறீங்க. ஒரு டியூஷனுக்கு அனுப்புனா இருக்கிறத விட நல்ல மார்க் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சுகமாயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒரு வண்டியை மெக்கானிக் ஷாப்பில் விட்டால் ரிப்பேர் ஆகி சரியாகி வரணும்னு நினைக்கிறீங்க. அப்போ சர்ச்சுக்கு வந்துட்டு போகும்போது என்ன ஆகணும்? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும்ல. அப்போ கர்த்தர் இந்த வசனத்தின் வழியாக என்ன சொல்றாரு? இதன் மூலமாக எனக்கு நித்தியத்துக்கான வேலைகளை செய்கிறார். அந்த நித்தியத்துக்கான வேலைகளை நாம் மறந்துட்டோம். அதில் ஒன்று என்ன? என்னை அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்ளுகிறார். அப்போ சிங்காசனத்தில் உட்கார வைக்க போகிற அந்த சிங்காசனத்தில் நான் இருக்க போறேன். என்னையும் அவர் சொல்றார், ஜெயம் பெற்று பிதாவின் சிங்காசனத்தில் நான் எப்படி உட்கார்ந்தேனோ அதே மாதிரி உங்களையும் உட்கார வச்சுக்கொள்வேன், உட்கார போறேன். அப்போ உட்கார்ற எனக்குள்ள இருந்து என்ன புறப்படணும்னு கேட்டீங்கன்னா, பளிங்கு போல சுத்தமும் தெளிந்த ஒரு நதி புறப்பட்டு வரணும். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து அந்த அந்த வேர்டை கவனிங்களேன், பளிங்குக்கு ஒப்பான தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி. ஒவ்வொரு ஊழியக்காரனும் அல்லது ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளையும் இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யணும்? புறப்பட்டு வரணும், நதி போல பாயணும். அது வந்து அநேகருக்கு தாகம் தீர்க்கணும். இன்னைக்கு இங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடையதான நாம ஏன் ரட்சிக்கப்பட்டோம், நான் ஏன் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டு அதுக்கு பதில் நான் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க சொன்னா, இந்த வேர்ல்டுலேயே த செல்ஃபிஷ் கை நம்ம தான். நான் பரலோகத்துக்கு போகிறதுக்காக ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களை பரலோகத்து ஆண்டவர் கூப்பிட்டு போயிருப்பார், இங்கே வைக்க மாட்டார். வச்சதுக்கு ஆண்டவருக்கு நிறைய ரீசன் இருக்கு. அதுல பிரதானமான ரீசன், நம்மை கொண்டு இன்னொரு கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வரட்டும். அப்ப நான் அடுத்தவர்களுக்கு தாகம் தீர்க்கிறவனாக ஜீவ எனக்குள்ளிருந்து இந்த நதி புறப்படணும். ஏ இப்போ பாருங்க, நூற்றி இருபது பேர் அபிஷேகம் பெற்றாங்க. அதில் இருந்தவங்க எல்லாரையும் உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து அந்த நதி புறப்பட்டு அப்படியே பவுலுக்குள்ளே வருது. பவுலுக்குள்ள அனனியா போய் என்ன செய்கிறார்? அவரை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்றாரு, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்றாரு. இப்படி புறப்படுகிறதான பரிசுத்தாவியின் அபிஷேகமானது இன்னைய வரைக்கும் அந்த நதி பாஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வழியாகவும் பாயும். இதற்கும் தண்ணீரை கொண்டு வந்து தாகத்தை ஆண்டவர் தீர்க்கணும். நான் வந்தேன், நான் தாகம் தீர்த்தேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன். Praise the Lord. கர்த்தர் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, மாற்றத்தை கொடுத்தாரு, உயர்வை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக என் ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த நதி பாயலன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சிங்கன்னா நதி பாஞ்சா பல ஊர்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அடுத்து அடுத்து அந்தந்த ஊருக்காரங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வண்டி அந்த தண்ணியை பிடிச்சி உங்களுடைய கேனில் வச்சுட்டீங்க, வீட்டில் வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம், வேற யாருக்கும் யூஸ் ஆகாதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்குள்ளேருந்து இந்த நதி என்ன செய்யணும்? புறப்பட்டு போகணும். அநேகரை தாகம் தீர்க்கிற சுத்தமான நதி, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்குள்ளது நதி பாயுது, சுத்தமாக பாயுதாங்கிறது தான் கேள்வி. பைபிளில் நீங்கள் வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பாருங்கள், பவுல் பேசும்பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம், பவுல் பேசும்போது கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்தார்னு இருக்கு. பைபிளில் இருதயத்தை திறந்தாருங்கிறது ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கும். இருதயத்தை திறந்தாருங்கிறது ரெண்டு பேரை பற்றி தான் இருக்கும். ஒன்று இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர் பேசும்போது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் அவர்கள் இருதயங்களை திறந்தார். இன்னொன்று பவுல் பேசும்போது லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் திறந்தார். ஆனால் பேதுரு பேசும்போது இருதயம் குத்தப்பட்டது, அது வேற. இது வசனம் சொல்லுது, ஓப்பன் பண்ணிட்டார் காட் இருதயத்தை. யாருக்கு முன்னாடி? பவுலுக்கு முன்னாடி லீதியாள் இருதயத்தை ஓப்பன் பண்றார். இது கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் ரொம்ப பெருசு. ஏன்னு கேட்டால், இருதயம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறோம். கான்ஷியஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் வந்து உணர்ந்து என் அறிவோட செய்யக்கூடியதான் கான்ஷியஸ். சப்கான்ஷியஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எனக்கே ஒன்றும் தெரியாது, இல்லையா? தூக்கத்தில் பேசுகிறான்ல, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் பேசுவான், பாடுவான். காலையில் என்னடா நம்ம பேசிக்கிட்டு இருந்தோன்னா அப்படியா தெரியலையேம்பா. இவன் காலையிலேருந்து பார்த்த ஏதோ ஒன்று அவன் மைண்டில் இருக்கும். விளையாடின வீடியோ கேம்ஸ் ஏதோ ஒன்று இருக்கும். நைட்டில் தூக்கத்தில் சுட்டுக்கிட்டு இருப்பான். டே அவனை சுடுறா, டே அந்த பக்கம் ஒருத்தன் வர்றான் பாடுறா அப்படிம்பான். காலையில் எழுந்திரிச்சு என்னடா நைட்டில் யாரையும் சுட்டுக்கிட்டு இருந்தியாமே அப்படின்னா அப்படியா எனக்கு தெரியலையேம்பான். இப்போ இவன் வந்து உண்மையிலே நைட்டில் சுடலை, ஆனால் இவன் பார்த்த விஷயம் இவனுடைய சப்கான்ஷியஸில் இருக்கு. அது இவனை அறியாமலே இவனுக்குள்ளது என்ன செய்யுது, வெளியே வருது. இதுக்கு பேர் சப்கான்ஷியஸ் மைண்டும்பாங்க. இந்த வேலையை சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளது எப்படி வந்துச்சு? அவன் விளையாடிக்கிட்டு இருந்தான். இதை அவன் இருதயத்துக்குள்ளே ஏற்று ஸ்டோர் பண்ண அவன் நினைக்கவே இல்லை. அவன் அந்த வேலையை செஞ்சான். அது தானாகவே என்ன ஆயிடுச்சு, அவனுக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் சினிமா பார்க்கும்போது காரியம் காரியங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் நல்லா மூடிடுவாங்க, இருட்டா மூடி உள்ளே உட்கார வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டால் வேறு எந்த பக்கமும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாதபடி அப்படியே முந்தியெல்லாம் நாங்கள் டிவி வாங்கின புதுசில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து சினிமா எஃபெக்ட் கொண்ட ஃபீல் எங்களுக்கு. ஏன் அந்த எஃபெக்டை கொண்டாந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, பார்க்கும்போது எந்த கான்சன்ட்ரேஷனும் வெளியே போகவே கூடாது. முழுக்க நம்முடைய மைண்ட் எங்கே இருக்கணும், அந்த ஸ்க்ரீனில் இருக்கணும். இப்போ கூட ஷாப்பிங் மால்லாம் போங்க, எந்த இடத்துலையும் பாருங்கள் ஜன்னலே இருக்காது. ஒரு ஷாப்பிங் மாலில் கூட நீங்கள் பாருங்கள் விண்டோன்னு ஒன்று இருக்காது. நீங்கள் உள்ளே போகிறீங்கள எல்லா பக்கமும் ஷெல்ஃபு தான் இருக்கும். ஷெல்ஃப் ஷெல்ஃபாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த ஷெல்ஃபில் பொருளெல்லாம் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் பொருள் இருக்கும். ஒரு ஷாப்பிங் மாலில் கூட நீங்கள் விண்டோ பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா உங்களுடைய மொத்த கான்சன்ட்ரேஷனை எங்கே கொண்டு வரான், கடைக்குள்ளே கொண்டு வராங்க. உங்கள் மைண்ட் டைவர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. இப்போது உங்களை அறியாமலேயே விஷயங்கள் உங்களுக்குள்ளே போகும். அதுக்கு பேர் தான் சப்கான்ஷியஸ் மைண்ட். இது உள்ள இருதயத்துக்குள்ள பிசாசு என்ன செய்வானா, சினிமா பார்க்கும்போது, அதுக்கு தான் சொல்கிறோம் சினிமா பார்க்காதீங்க, அதை பார்க்காதீங்கன்னு சிலர் கேட்குறாங்க. பார்த்தா என்ன தப்பு அப்படிலாம் கேட்பாங்கல்ல. அவங்கள அறியாமலேயே அந்த சினிமாக்குள்ளே இருக்கிற பாவமோ கோபமோ மூர்க்கமோ இச்சையோ ஏதோ ஒன்று உங்கள் மைண்டில் போயிட்டே இருக்கும். அது வந்து நீங்கள் நினச்சிப்பீங்க நம்ம ஒரு அதெல்லாம் பார்க்கல, சும்மா என்டர்டைன்மெண்ட் பார்க்குறோன்னு, அது உள்ளே போயிடும். அதுக்கு பேர் தான் இருதயத்தை திறத்தல். உங்கள் இருதயத்தை திறந்து ஆட்டோமேட்டிக்காக பிசாசு என்ன செய்கிறான், உள்ளே போடுறான். ஆனால் கர்த்தர் அந்த வேலையை செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா, நம்ம கான்ஷியஸ் மைண்டில் அவர் அக்செப்ட் பண்ணணும்னு அவர் விரும்புகிறார். நம்மளை மயக்கம் கொடுத்து நம்மளை வந்து அவரை ஏற்றுக்க வைக்கணும் அவர் விரும்பவே இல்லை. தெரியாமையே நடந்துருச்சுங்க, அந்த வேலைக்கு அவர் விரும்பலை. அதனால தான் வசனம் சொல்லும், இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணாதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு நான் தெரியாமல் ரட்சிக்கப்பட்டேங்க, எனக்கு ஒன்று தெரியவே தெரியாது, திடீர்னு ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. நீ வாயில் அறிக்கை பண்ணி இருதயத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணும். அதாவது கான்சியஸ் மைண்டில் இருக்கணும்னு அர்த்தம். அப்போ சப்கான்ஷியஸ் மைண்ட்னா இருதயத்தை திறத்தல். இந்த வேலையை ஆண்டவர் செய்யவே மாட்டார். ஆனால் ரெண்டு பேரை மட்டும் நம்பி செய்கிறார். ஏன் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் திறக்கிறார்னா, இப்போ சினிமாவை நீங்கள் பார்க்கும்போது நல்ல கருத்தும் இருக்குது. எப்போவுமே உலகத்தில் இருக்கிறதுல வெறும் தீமையும் கிடையாது, நன்மையும் அதில் கொஞ்சம் கலந்துருக்கும். அதனால தான் மனுஷன் என்ன பண்ணுறான்னா அந்த நன்மையை மட்டும் பார்க்குறான், தீமையை என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். ஆனால் ரெண்டும் அவனுக்குள்ளே போகும், அவன் அறியாமலே ரெண்டும் உள்ளே போகும். போக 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 ஒரு நாள் இவன் பார்த்த நன்மைக்கு தக்க தீமையும் உள்ளேருந்து வெளிப்படும். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டை யாரை நம்பியும் திறக்கிறதில்ல. இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை திறக்க மாட்டார், கான்ஷியஸ் மைண்டில் தான் இருக்கும். நீங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கேட்டுக்கிட்டே இருந்துட்டு எது தேவையோ அதை எடுத்துக்கிறீங்க, எது தேவையில்லையோ அதை உங்கள் வியூவில் உங்களுக்கு இது தேவைன்னு வந்து எடுத்துப்பீங்க, தேவையில்லையா விட்டுருவீங்க. ஆனால் ஒருத்தனை நம்பி கர்த்தர் இருதயத்தை திறக்கிறார். யாருன்னு கேட்டிங்கன்னா பவுலை நம்பி. ஏன் அப்படி திறக்கிறார்னா, அவங்கிட்டேருந்து வர்றது அத்தனையுமே சுத்தமும் பளிங்கு கொப்பான காரியம்தான் அவனுக்குள்ள இருந்து பாயும். அவனுக்குள்ள தெளிவான காரியங்கள் சுத்தமானதான் வரும். அவனுக்குள்ள இருந்து அசுத்தமான எதுவும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. இல்லாததுனால தான் இவனை நம்பி லீதியாள் இருதயத்தை கர்த்தர் திறக்கிறார். சில நேரத்தில் பிரசங்கியார் சொல்றாங்கல்ல, என்னமோ பேசுறாங்க, ஆனாலும் அவங்க இருதயம் என்ன செய்ய மாட்டேங்குது, ஏற்றுக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு காரணம், அதுதான் காரணம் கிடையாது. ஒரு காரணம் என்னன்னா, பிரசங்கியார் அந்த அளவுக்கு இன்னும் என்ன ஆகலை, ஆயத்தமாகலை. கர்த்தர் அந்த பிரசங்கியாரை நம்பி ஜனங்களுடைய இருதயத்தை அவர் திறக்கலை. அப்படி நம்பி திறக்கணும்னா இவனுக்குள்ளிருந்து பாயிற ஜீவ தண்ணி இருக்குல்ல, அது சுத்தமும் பளிங்கு கொப்பான தெளிந்ததா இருக்கணும். அதுல ஒரு டஸ்ட் இருக்கக்கூடாது. அவனுடைய இச்சையோ அவனுடைய காரியமோ அவனுடைய பாவமோ எதுவும் இவனுக்குள்ள இருந்து அவனுக்குள்ள போயிடக்கூடாது. இவனுக்குள்ள இருக்குன்னா கர்த்தர் அங்க திறக்க மாட்டாரு. இவனை பேச வைப்பாரு, ஊழியத்தை செய்வாங்க, எல்லாம் செய்வோம். ஆனால் அவங்க இருதயத்துக்குள்ள அது போகாது. அவங்க கேட்டுட்டு சில இருதயம் அதை அக்செப்ட் பண்ணும், சில இருதயம் என்ன செய்யாது, அக்செப்ட் பண்ணாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்ட் பண்ணணும்னா எனக்குள்ள இருந்து அந்த சுத்தமான தண்ணி பாயணும். அது சுத்தமும் தெளிவான தண்ணியா இருந்துச்சு, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னை நம்பி எதிரில் இருக்க இருதயத்தை கர்த்தர் திறப்பார். ஒன்று, இயேசு கிறிஸ்துவை நம்பி திறந்தார். உங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து பிதா என்ன கொடுத்தாரோ அதை மட்டும் பேசுவார். ரெண்டு, பவுலை நம்பி கர்த்தர் திறந்தார். எனக்கு தெரிஞ்சு இங்கே மாடர்ன் ஏஜில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தரை நம்பி கர்த்தர் எதிரில் உட்காந்துருக்கிற இருதயத்தை திறந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பில்லி கிரகாம்னு ஒருத்தர் இருந்தார் அமெரிக்காவில். அவர்கிட்ட அற்புதம் இருக்காது, அடையாளம் இருக்காது, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் காஸ்பல், வெறும் சுவிசேஷம். ஆனால் லட்சக்கணக்கில் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அழுது ஒப்பு கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, பில்லி கிரகாம் தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ தன் தேவைகளை பற்றியோ ஊழியத்தின் தேவைகளை பற்றியோ அந்த நேரத்தில் அவருக்கு இருக்கிற கோபத்தையோ எதையுமே அவர் மெசேஜில் அவர் வெளிப்படுத்த மாட்டார்.
எதையுமே வெளிப்படுத்த மாட்டார். அங்கே கர்த்தர் என்ன கொடுக்குறாரோ அதை மட்டும் பேசுவார். அதான் பவுல் பேசினது, அதான் இயேசு கிறிஸ்து பேசினது. இதுதான் சிங்காசனத்திலிருந்து சுத்தமும் தெளிவான பளிங்கான நதி புறப்பட்டு ஓடுது. அப்போ அது ஓடினா என்ன ஆகுமா? அந்த ரெண்டு கரைகளும் ஜீவ விருட்சம் முளைக்கும்னு இருக்கு. அப்படிதான் இருக்கு அந்த வசனத்துல கீழே. அந்த ரெண்டு கரைகளிலும் என்ன இருக்குது? ஜீவ விருட்சம். அப்போ உன் ஊழியத்திலையா இருக்கட்டும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கட்டும், உங்களுக்குள்ளிருந்து புறப்படுகிறது சுத்தமும் தெளிவுமான பளிங்கு கொப்பான ஜீவ தண்ணீர் புறப்பட்டா அந்த தாக்கத்தை ஆண்டவர் அநேகருக்கு தீர்க்கும்படி மாற்றுவார். அப்ப எனக்குள்ள இருந்து அப்படி இருக்கா? இன்னும் எனக்குள் களங்கம் இருக்கு, இன்னும் எனக்குள் டஸ்ட் இருக்கு, இன்னும் எனக்குள் சுத்தமான காரியங்கள் இல்லை, அசுத்தம் இருக்கு. அப்படி இருக்க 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 எனக்குள்ளிருந்து பாயிற தண்ணி அதில் தேவையானதை ஃபில்டர் பண்ணி அங்கே போகுமே ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்குள்ளிருந்து சுத்தமான தண்ணி பாயாது. அப்போ கர்த்தர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றார் நம்ம எத்தனை பேர்கிட்டையும்? இன்னும் சுத்தமாக, இன்னும் சுத்தமாக உனக்குள்ளிருந்து பாயிற தண்ணி. மணவாட்டியை பற்றி பைபிள் சொல்லுது, அவள் போட்டிருக்கிற வஸ்திரம் எப்படி இருந்துச்சா? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி. மணவாட்டியோடைய வஸ்திரம் எப்படி இருக்குதான்? சுத்தமும் பிரகாசமுமான, த பியூரஸ்ட் ஒன் லினன் அப்படின்னு இருக்கும். அதில் சுத்தமும் பிரகாசமுமான. அப்போ காட் எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, அதில் பார்த்தீங்கன்னா மெல்லிய வஸ்திரம், அதுதான் சொல்றேன், பளிங்கோப்பான தெளிவான. தெளிவான தண்ணினா என்ன சொல்றோம்? மேலேருந்து பார்த்தா கீழே எல்லாமே தெரியும், உள்ள இருக்கிறது எல்லாம் தெரியும், அதான் தெளிவான அப்படின்றோம். மெல்லிய வஸ்திரம்னா என்ன? உள்ள போட்டிருக்கிறதெல்லாம் தெரியும். அதோடைய அர்த்தம் என்னங்க, இவ்வளோ மெல்லிசா போட்டுக்கிறீங்க எல்லாமே தெரியுது அப்படின்றாங்கல்ல. அதோட அர்த்தம் என்னன்னா அவ்வளவு சுத்தமான காரியங்கள்னு அர்த்தம், பளிங்கு கொப்பான. அப்போ காட் எக்ஸ்பெக்ட் பண்றது எனக்குள்ளிருந்து பாயிற பரிசுத்த ஆவியானவர், எனக்குள்ளிருந்து போகிறதான வார்த்தைகள், எனக்குள்ளிருந்து போகிறதான சுபாவங்கள், கர்த்தருடைய காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கணுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கு தான் நம்ம முயற்சி செய்யணும். நமக்குள்ள காரியங்கள் இருக்கு. இப்போ சொல்றேன், we are not perfect one. அந்த இடத்துக்கு போகணும்னு கர்த்தர், ஏன்னா நான் ஜெயம் கொண்டு அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்காரணும்னா எனக்குள்ள இருந்து சுத்தமான தண்ணி பாஞ்சா மட்டும்தான் அவர் மாதிரி நான் உட்கார முடியும். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் எப்படி பிதாவோடு கூட உட்கார்ந்தேனோ உன்னையும் உட்கார வைத்துக் கொள்வேன். எப்படி? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. வசனம் சொல்லுது, முதலாவதாக எனக்குள்ளிருந்து சிங்காசனத்திலிருந்து சுத்தமும் பளிங்கு கோப்பான ஜீவ தண்ணீர் ஆவியானவர் பாயணும், எனக்குள்ளிருந்து புறப்படணும். அதான் ஃபர்ஸ்ட் காரியம்.